Hi guys, welcome back to Syed View one, welcome back to another vlog. Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேங்க. நம்ம வீட்டில் டோரை வந்து புதுசாக மாற்றிட்டாங்க. இங்கே பாருங்கள், டோர் எப்படி இருக்குன்னு. பழைய டோரை வந்து கிளட்டிட்டாங்க. இது வந்து புது டோரு, ப்ளெயினாக வந்து போட்டிருக்காங்க. இன்னும் பெயிண்ட் அடிக்கலை, இனிமேல் தான் வந்து பெயிண்ட் அடிப்பாங்க. இப்போ நான் வந்து நேற்று உள்ள விலாகில் வந்து சொன்னது மாதிரியாக நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறோம். அது போக நான் இந்த இப்போ தெருவை காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெருவை பாருங்கள். இப்போ மணி வந்து கரெக்டாக பதினோரு மணி நைட்டு, ஓகேங்களா? எஸ், இங்கே பாருங்கள், இதுதான் தெருவு, சரிங்களா? ஒரு நாதியம் காணாமல் பாருங்கள், ஃபுல்லாக இதாக இருக்குது, இருட்டாக இருக்குது, எங்கேயும் யாரும் இல்லை. இங்கே அசன் இருப்பான். அசன் வந்து வண்டி இங்கே நிற்கிது. ரெஸ்டாரண்ட்டில் இருப்பான் எப்பயும் பதினோரு மணிக்கெலாம். இப்போது அவன் இங்கே வந்துட்டான்னு நினைக்கிறேன். நான் அந்த வண்டி ரெண்டு வண்டி நிற்கிது, லேண்ட் க்ரூசர் நிற்கிது, பிக்கப்பும் நிற்கிது. இல்லைன்னா அந்த இதுக்குள்ள எதையாவது உட்காந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இல்லை, எங்கேயும் இல்லை ஆள். ஃபோன் அடித்து பார்ப்போம் அவனுக்கு எங்கே இருக்க அப்படின்னு. இதாங்க ஸ்கூல் டயத்தில் இப்படி தான் இருக்குது. பகல் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி போக வர இருக்கு.
الو.
சலாம் அலைக்கும் முதீர்.
وعليكم السلام مدير.
ஹலோ வல்லா.
هلا، كيفك؟
அல்ஹம்துலில்லாஹ். وينك أنت؟
أنا الحين داخل الغرفة موجود.
ليش أنت ما في ليش لو مطعم؟
المطعم روح الحين يجي بعد يبي أنا مرة ثانية.
متى؟
بعد شوية في شغل يبي طور مال بعدين.
زين، أنا موجود وين مطعم؟ ها؟
موجود مطعم.
آه.
أوكي.
الحين أنا يمشي سوي فلاج.
مم.
آه داخل مطعم أنت تسوي هاي مال شاورما، بعد في باربيكيو، كلها أنا أسوي كلام داخل يوتيوب.
مم. مم.
بعدين يجي ناس أنت بزنس ديفلوب.
ان شاء الله.
हाँ, तुम्हारा दोस्त इधर खड़ा है,
कौन है?
वो तो भी लगता है ना,
हाँ, मुबारक.
मुबारक मुबारक इधर खड़ा है। ठीक है, आओ रेस्टोरेंट में आओ।
ओके।
Okay okay. Guys, இப்போ வந்து பேசியாச்சு. நம்ம முபாரக் பாய் வந்து இருக்காரு. சலாம் அலைக்கும் ஹபீபி, كيف حالك؟
ये क्या कर रहे हैं?
कैसे?
ड्यूटी नहीं है सुबह में?
सुबह का किधर ड्यूटी है, लेकिन थोड़ा मैं घूम के आया।
ये कौन सा मोबाइल है?
ये वीवो वाई सेवेंटी सिक्स है।
उधर क्या लगाया?
Mic mic.
वीडियो कॉल
यूट्यूब चल रहा है। हाँ चलो रेस्टोरेंट में चलो, अभी हसन आ रहा है।
आएगा अभी, आ रहा इसी के साथ।
हाँ अभी आएगा, अभी आ रहा है। हाँ अभी मैं फ़ोन किया था उसका, अब बोला अभी आएगा। मैं थोड़ा मैं उधर जाके थोड़ा बात करके आया। हाँ ஹசன் வந்துட்டாங்க வண்டி எடுத்துக்கிட்டு. அவன் தான் ஹசன் கரக்கைகளுக்கு இப்போ இவன் தான் ஓனர். இவன் தான் எல்லாமே அந்த கரக்கைகளுக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு எல்லாமே இவன் தான். இப்போ இப்போ நாங்கள் இந்த வண்டியில் தான் ஏறி போக போகிறோம். போயிட்டு அப்படியே வருவோம், சரிங்களா? சார் அஸ்ஸலாமு அலைக்கும். कैसे किधर जा रहे?
नॉर्मल
शवरमा जा रहे?
आएगा।
नहीं मैं रेस्टोरेंट में रहते हैं। நம்ம ஹசனுக்கு வந்து மூணு மூணு லாங்குவேஜ். ஆமாம், இங்கிலீஷு கொஞ்சம் தெரியும், அரபி, ஹிந்தி, உருது, தமிழ், தெலுங்கு. ஆமாம், இப்போ கிட்டத்தட்ட நாலு அஞ்சு லாங்குவேஜ் கிட்ட தெரிஞ்சிருச்சு இல்லையா? பாஞ்சு லாங்குவேஜ் அண்ணா உனக்கு? அஞ்சு ஆறு அஞ்சு லாங்குவேஜ் தெரியும்னா?
ஆமா, Telugu, Tamil, Hindi, Arabic, English,
ஆ English. தமிழில் பேசு ஹசனு.
Tamil.
ஆ சொல்லு, ஏதாவது சொல்லு. என்ன சொல்ல, என்ன கைஸு எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஆ சாப்பிட்டீங்களா, அப்படி இப்படின்னு ஏதாவது கேளு. நீ தான் தைரியமாக நினச்ச கேளு. கைஸ் இப்போ நம்ம வந்து அல்புர்ஜான் மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வண்டிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பார்க்கிங்லாம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஒரு சில வண்டிகள் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆமாம், நைட் நேரத்தில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க வருவாங்க. மீதி எல்லாம் இது இருக்குது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன் ஃபுல்லாக வண்டியெல்லாம் இருக்குங்க கைஸ், சரிங்களா? இதுதான் அல்ஃபுர்ஜான் சூப்பர் மார்க்கெட்டு. இதில் தான் நம்ம கரக்கு ஹெயிலும் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள். இதில் தான் நம்ம பையன் வந்து இப்போது இதை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காப்புல. ஆனால் ரெஸ்டாரண்ட் நடத்துறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு இவன் மூலியமாக தாங்க எனக்கு தெரியும். அப்படியே நம்ம உள்ளே போவோம், சரிங்களா? டீ குடிச்சிட்டு அப்படியே வரலாம். நம்ம சப்ஜி மார்க்கெட்டு அல் முகை அல் ஹுமைதி அல் ஹுமைதி வெஜிடபிள் ஷாப்பு, அவ அந்த ஓனர் இருக்காப்புல. எப்படி சௌக்கியமா? ஆ அவர் தான் அவர் தான் பிடிங்க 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 அவர் தான். ஆ இங்கே இப்போ எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க கைஸ். எவ்வளோ வெரைட்டியான சிக்கன், மட்டன், பீஃபு, ஃபிஷ்ஷு எல்லாம் வச்சுருக்காங்க.
ये बारबेक्यू मिलेगा?
அதுபோக இங்கே வந்து ஷவர்மா கூட வச்சுருக்காங்க பாருங்கள்.
फ्रेश मिलेगा?
Boiler tea.
இப்போ இவர் தான் வந்து ஓனர், இது கேஷியர், ஹசன் ஓனரு, இவர் கேஷியர். ஆ பாய் பாகுனாரா? இவர் தெலுங்கு தான், இவருக்கும் தமிழ் தெரியும், அரபியும் தெரியும். இப்போ நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு ஒரு பிளாக் காஃபி வாங்கிடுவோம் கைஸ். மச்சான் ஒரு black coffee, black coffee Nescafe black coffee வந்து அடித்தோன்னு வைங்களேன், சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. ம் இப்போ நம்ம வந்து டீயை வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. டீயில் காஃபி, பிளாக் காஃபி நம்ம பாய் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல. நான் பிளாக் காஃபி கேட்டேன்டா, என்னடா இது கியா ये Black coffee नहीं है, ये दूध காஃபி है,
Black coffee. ए दूध का मिल्क मिल्क मिल्क।
ये தும்கோ பீने के लिए.
हाँ, मेरे को पिंक है।
ஆமாம், அவனுக்கு குடிக்கிறதுக்காக வேண்டி எடுத்துகிட்டு வந்திருக்காப்புல. இப்போ இவருக்கு வந்து இப்போ இவருக்கு வந்து நம்ம தமிழ் சொல்லி கொடுத்துருவோம். தமிழ் தெரியுமா?
ना, मालूम नहीं तमिल।
ஆ ஃபஸ்ட்டு சொன்னது இல்லை, அப்போ இல்லைங்கிறதே தமிழ் தானே, அப்புறம் என்ன இல்லை மத்தளப்பு தமிழ்.
तमिल है।
ஆ मैं बोला तुम वापस बोलो, உதர் தேக்கோ.
ओ ना। ஓகே. हाँ,
நல்லா இருக்கீங்களா?
मेरे को बोलना नहीं है।
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறியா?
இருக்கிறியா இல்லை இருக்கீங்களா?
ஆ, இருக்கிறியா?
வடக்கன்னு சொல்லிட்டு அப்படியே நிரூபிக்கலாம் பாருங்களேன். நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? நைய நல்லா இருக்கியா मतलब छोटा छोटा लोग को நல்லா இருக்கியா बोलता है.
இல்லையா? ஆ,
तुम्हारा उम्र का थोड़ा ऊपर वाला को நல்லா இருக்கீங்களா?
ஓகே.
நான் என்ன சொன்னேன்னாக்கா, உன் வயசுக்கு கீழே உள்ளவங்கள இருக்கியா வரியா போறியான்னு கேட்பாங்க. உன் வயசுக்கு மேலே உள்ளவங்கள நல்லா இருக்கீங்களா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொன்னேன். பையனுக்கு இன்னைக்கு வந்து நல்லா இருக்கீங்களா அதை வந்து நம்ம வந்து கற்றுக் கொடுத்துருவோம்.
Black coffee.
என்னடா இது பிளாக் காஃபின்னு சொல்லவும் ஃபுல்லாக அடித்து ஊற்றிட்டு இருந்திருக்காங்க. சரி ஓகே.
Milk coffee.
ம் அவனுக்கு மில்க் காஃபி, எனக்கு பிளாக் காஃபி. போலோ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறியா?
இருக்கிறியா இல்லை இருக்கீங்களா?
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 இங்கினிங்களா?
இருக்கீங்களா?
இங்கிருக்கீங்களா?
இ ரு இக் கி இங் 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 கி க லா.
இ ர இ கி ரி இங் இங் கி க லா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
வருது, வந்துடும், ஓரளவு வந்துடும் பையனுக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கலையா?
இருக்குல்லைங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கலையா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ அவனை வந்தால் கூப்பிட்டாங்க, வேலை வந்துருச்சு வேலை. ஸோ நமக்கு வந்து பதினோரு மணிக்கு மேலே வந்தோம்னாக்கா இங்கே வந்து அப்படியே டீயை குடிச்சிட்டு அப்படியே போகிறது வழக்கம். என்ன ப்ரோ நைட்டில் வந்து டீ காஃபி இதெல்லாம் குடிக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நமக்கு இந்த டயத்தில் தான் வெளியில் வர வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி முழுக்க டீ கடையில் வந்து நான் டீ குடி ஆமாம் அங்கே ஒரு டீ குடித்தேன் ஈவினிங்கில். இப்போ வந்து ஒரு பிளாக் காஃபி, இது ரெண்டு ரியாலு சரிங்களா. அதான் அவர் கேட்டார், நீ ரெண்டு ரியால்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரியாலாக கொடுத்துட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு, உன் கணக்கில் இங்கே எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. எழுதி வையா எழுதி வையா அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆஹா, நெஸ்கேஃபேல பிளாக் காஃபி கொடுக்கறது அவ்வளோ அருமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்துக்குள்ள நம்ம பையன் ஹசன் வந்துடுவான், அப்புறம் முபாரக் பாயும் வந்துடுவார். அவரையும் வச்சு பேசி அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் சரிங்களா. இங்கே வந்தீங்கன்னா நமக்கு தண்ணி இதுகெல்லாம் ஃப்ரீ தான். நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட் மாதிரியாக போயிட்டு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு அவசியம் இல்லை. இங்கே வந்து எப்பயுமே இந்த மாதிரி தட்டில் வந்து கப்பு வச்சுருப்பாங்க. அதில் வந்து இந்த ஜக்கை எடுத்து அப்படியே ஊற்றி குடிச்சிட்டு அப்படியே போய்க்கிடலாம் சரிங்களா. நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கடைக்கு வாங்க. இப்போ ஷவர்மா பார்பிக்யூ இதெல்லாம் வந்து பண்ணுறாப்புல, ஓடுது வியாபாரம் ஓடுது, பரவாயில்ல. அவனு ஹசன் வந்து ஒரு ஹவுஸ் டிரைவராக தான் இருந்தான். ஹவுஸ் டிரைவராக இருந்து, டேய் கத்தாதீங்கடா தோடா பார்த்துக்கிறது. ஹசனு வந்து ஹவுஸ் டிரைவராக தான் இருந்தான். அதோட வந்து இதுக்கு முன்னாடி இந்த கடையை நடத்தினவர் வந்து அவர்னால் வந்து நடத்த முடியலை, அவர்னால் வாடகை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா கடையை வந்து ஓனர்கிட்ட ஒப்படைச்சிட்டாரு. அதாவது கத்தாரிட்ட ஒப்படைச்சிட்டாரு. இப்போ அவர் கத்தாரி இருக்கார் இல்லையா, அவர் வீட்டில் வேலை பார்த்தவர் தான் ஹசனு. அவர்கிட்ட இந்த கடையை கொடுத்து நடத்த வச்சிருக்காப்புல. அவர் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காப்புல. அதில் நான் வந்து ஒரு டீ வாங்க வந்தேன், டீ குடிக்க. இது வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் கிடையாது கைஸ். இது வந்து என் நண்பன் ஹசனுக்காக வேண்டி நான் வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறது. ஓகே பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவன் வந்துடுவான், இப்போ வந்துடுவான். வந்தோடனே நம்ம இது பண்ணுவோம். நம்ம மாஸ்டர் வர்றாப்புல பாருங்க, திலீப் மாஸ்டர்.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
எப்படி மாஸ்டர் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் இப்போ
வாங்க இப்படி வாங்க, சும்மா வேலை இருக்காங்க.
வேலை முடிஞ்சு போக வேண்டியது.
வேலை முடிஞ்சா மாஸ்டருக்கு பாருங்கள். எத்தனை மணிக்கு மாஸ்டர் வந்தீங்க நீங்கள்?
நான் இப்போ ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வந்தேன்.
ஈவினிங் அஞ்சு மணிக்கு வந்துட்டு இப்போ நைட்டு எத்தனை மணிக்கு போவீங்க?
பதினோரு மணி.
பதினோரு மணி.
ம்,
அஞ்சுலேருந்து பதினோரு மணி, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம்.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை மாவு இப்போ போடுறீங்க?
இருபத்தஞ்சி.
முன்னாடி
முன்னாடி முப்பது நாற்பது இப்படி போயிட்டு இருந்தேன்.
இப்போ அஞ்சு கிலோ கம்மியாயிருச்சு.
ஆமாம், கம்மியாக.
வியாபாரம் டல்லாம் டல்லாக போய்கிட்டு இருக்கு.
ம், இப்போ கொஞ்சம் டல்லு. ம்,
எப்போ வந்து இதாகுங்க?
இப்போ இப்போ இடையில கடையை க்ளோஸ் பண்ணனால கொஞ்சம் மற்றபடி இப்போ பிக்கப் டைம் தான்.
இடையில க்ளோஸ் பண்ணதுனால. ஆ
இப்போ மார்னிங்லாம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஈவினிங் தான் கொஞ்சம் டவுனாக இருக்கும்.
ம் மொத்தம் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சி கிலோ மாவு.
ஆமாம், டோட்டலாக ஆ
ஆ இருபத்தஞ்சி கிலோ சிப்பத்தை இறக்கிடுவாப்புல மாஸ்டர். ஆனாலும் பாவம், நாங்கள்லாம் வந்து ஒரு காலையில் பதினோரு மணிக்கு வந்து பார்க்கும்போது ஃபுல் பாடி டயர்டில் இருப்பாப்புல. ஏன்னா காலையில் எத்தனை மணிக்கு மாஸ்டர் வருவீங்க? மூணு மணிக்கா?
Five o'clock five o'clock.
அஞ்சு மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறது. அப்படியே மாவை பிசைஞ்சு, அப்போ தான் மாவு பிசைஞ்சு வச்சுட்டு போவீங்க.
ஆமாம்,
அதை பிசைஞ்சு பரோட்டா பீடா பிடிச்சி வீசி அதை இது பண்ணி, நானாக வந்து கறக்கு பரோட்டா வந்து கேட்பேன், நம்ம சாப்பிட்றது அதோட செஞ்சு கொடுப்பாப்புல.
ஆமாம்,
அப்படியே வாங்கிட்டு அப்படியே போவோம். நல்லா எப்படி மாஸ்டர் முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா இருக்குதா உங்களுக்கு?
ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்கு.
பிரச்சனை இல்லை, போய்கிட்டு இருக்கு இப்போ.
ஆ, நல்லா நல்லா போயிட்டு
வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கு. டீ குடிங்க, ஆறுது பாருங்க.
நல்லா இருக்காங்க. எங்கே கொதிக்க கொதிக்க ஊற்றி கொடுத்துருக்கானுங்களே படுபாவிய. இந்தா கூப்பிட்றாப்புல பாருங்க. பாய் அங்கேயா?
அங்கே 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 ஒரு டீ
அங்கே. ஆ கோரிட்டி கோரிட்டி. ஆஹா, நமக்கு நல்ல லைட்டு வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஃபோக்கஸ் நல்லா இருக்கேன், கிளியராக இருக்கேன், பக்கா கிளியராக இருக்கு.
நல்லா கிளியராக இருக்குது கேமரா. ஆ நல்லா இருக்குது, கிளியராக இருக்குது. ஆமாம் சரி.
என்ன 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 நீ விசேஷம் திடீர்னு ஷூட்டிங்கை போடுறீங்க?
ஆ ஆமாம், இவ்வளோ நாள் விளாக் எடுக்கவே இல்லை. அதான் மக்களுக்கு ஏதாவது விளாக் எடுத்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன்.
ஆ ஆ, புதிய புதிய நியூஸ் தகவல்லாம் கொடுங்க.
ஆமாம், நல்லா அப்டேட்லாம் கொடுக்குறேனே.
Okay okay. ஆ ஆ
exchange, gold rate, கத்தாருடைய ஹியூமிடிட்டி, கத்தாருடைய ஹாட்டு எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் ஷார்ட் வீடியோ மூலியமாக.
ஆ சரி.
அப்புறம் என்ன, அப்படியே நம்ம வந்து வீட்டுக்கு நடந்து அப்படியே போய் படுத்து தூங்குவோம். மணி பன்னெண்டு பத்து ஆயிடுச்சு கைஸ். வயிறு என்னமோ தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது சாப்பிட்டது. அதுக்கு தான் கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து வரலாம்னு சொல்லிட்டு நடந்து வந்தேன். ஹசன் வந்து வண்டியில் ஏற்றிட்டு வந்துட்டான் நம்மளை. சரி அவன் வருவான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவன் வரக்கானான். என்ன பண்ணுறது, கீழே இப்படி பார்த்து பார்த்து நடக்கணுங்க, ஏன்னா கல் மண்ணுமா இருக்கு. அதனால ச சரிங்களா, ஓகே. நானும் பக்கத்தில் அப்படியே நடந்து வந்தாச்சு. இங்கே லைட்டு வெளிச்சம் இது இது எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஹசன் தான் அடிக்கிறான் நினைக்கிறேன். அவன் தான் அடிக்கிறான். हाँ हसन कि किधर है?
हेलो। हाँ सैयद,
हाँ किधर है?
अभी मैं बाहर गराफा में आया।
हाँ मैं रेस्टोरेंट में रहता है, एक घंटा नहीं आया, इसलिए मैं वापस जा रहा है घर पे।
ओके।
हाँ तुम कभी आया?
मेरा लेट हो जाएगा, अभी एक घंटा लग जाएगा।
हाँ क्या उधर काम है?
हाँ काम है, दूसरा पार्टी।
पार्टी? हाँ हाँ तो, तो ड्राइवर का पार्टी है।
हाँ, ड्राइवर का पार्टी है।
अच्छा ठीक है ठीक है ठीक है, अच्छा से खा के आओ। हाँ
तुम बोला पार्टी दिएगा, बर्थडे है बोला तो नहीं दिया।
पार्टी इंशाल्लाह मैं देगा देगा।
हम्म।
किधर है तुम? फोन नहीं किया, नहीं देखता है।
ओके, इंशाल्लाह मैं आएगा, कॉल करेगा। ओके।
हाँ, फिर भी कॉल करेगा, कितना बजेगा? கட் பண்ணிட்டான். அவன் வந்ததுக்கப்புறம் கா கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். இப்போவுமே மணி வந்து பன்னெண்டு பத்தா பன்னெண்டு பதின பதினஞ்சாச்சு, பன்னெண்டு பத்தாயிருச்சு. இதில் வேறு அவன் ஃபோன் பண்ணி இனி வந்து இனி பேசி இனி எத்தனை மணி ஆகும்? அது ரெண்டு மூ ரெண்டு ரெண்டரை ஆயிரும். அதனால் நம்ம வந்து அப்படி போயிடலாம். இது வந்து ஒரு சைனா வண்டிங்க, ஜி டூர் கிடையாது. ஜி டூருக்கு அடுத்து ஒரு சைனா வண்டி போட்டிருக்காங்க, சேம் டிஃபெண்டர் மாதிரியாகவே அந்த வண்டி தான் இந்த வண்டி. இப்போ கத்தாரில் வந்து நிறையா சைனா வண்டிகள் வந்து இறங்கிருச்சு. எங்கள் ஓனர்கிட்ட கேட்டேன், என்னென்னா பாப்பா இந்த மாதிரி கத் என்ன சைனா வண்டிலாம் நிறையா வருதே, எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவருடைய பதில் எப்படி தெரியுமா இருந்துச்சு, அதாவது இப்போ அப்போ வந்து அமெரிக்கா தான் வந்து வண்டி இதுகள்லாம் வந்து செஞ்சு இறக்கி மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் வந்து ஜப்பான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதுகளை வந்து கொண்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க வண்டிகளை. இப்போ ஜப்பான் வண்டினா எவ்வளோ மவுசாக இருக்குது, அதே மாதிரி தான் இப்போ சைனாவும் வந்திருக்காங்க. வண்டியெல்லாம் நல்லா இருக்குது செய்யுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ஷன்லாம் நிறைய ஆப்ஷன் வச்சு போட்டிருக்காங்க. அப்போது டிஃபெண்டர் வந்து என்ன ரேட்டு இருக்குது, ஜி டூர் வந்து என்ன ரேட்டு இருக்குது? டிஃபெண்டர் மாதிரியாகவே இப்போ ஜி டூரும் போட்டிருக்காங்க. அது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து அது ஒரு டிஃபெண்டர் வந்து கத்தார் ரியாலுக்கு ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ரியால் இருக்குது அப்படின்னா, டிஃபெண்டர் வந்து ஜி டூர் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சம் இந்த மாதிரி தான் வரும். அதை வச்சா ரெண்டு லட்சத்துக்குள்ளே வரும். ஸோ அதை வாங்குவாங்களா இது வாங்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பட் நல்லா இருக்கும் வண்டி, நல்லா இருக்கும் அப்படின்னு இது பண்ணார். நான் டிஃபெண்டர் ஓட்டினேன், டிஃபெண்டர் ஓட்டி பார்த்துருக்கேன். ரொம்ப தூரம்லாம் போகலை, ஜஸ்ட்டு உள்ளேருந்து வெளியில் எடுத்திருக்கேன், வெளியிலேருந்து உள்ளே எடுத்து கொண்டு வந்து போட்டிருக்கேன், அவ்வளவுதான். நல்லா இருக்குது வண்டி. நான் ஜி டூர் இது வரைக்கும் ஓட்டி பார்த்ததில்ல, சைனா வண்டியே இது வரைக்கும் ஓட்டினதில்லை, எம்ஜி மட்டும் ஓட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் வேறு என்ன வேறு எதையுமே ஓட்டினதில்லை. அதையும் ஒரு நாள் ட்ரை பண்ணிடுவோமே, நம்ம டிரைவர் மாதிரி யாராவது எடுத்துகிட்டு வருவாங்க, அப்போ போது அவங்கள்ட்ட வந்து நம்ம வாங்கி நம்ம ட்ரை பண்ணிடுவோம். ஓகேவா? சரிங்க, அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. அஜீஸ் பாய் வீட்டை தாண்டி இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன். இதுதான் அஜீஸ் பாய் வீடு. அவர் இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து கிளம்பிடுவாராமா. அப்புறம் இந்த ஏரியாவில் நான் ஒன்று, மணி இருக்கார், மணி ஒன்று, அப்புறம் சாஜுபாய் இருக்கார். நாங்கள் மூணு பேர் தான் இருப்போம். அடுத்து அங்கிட்டு அலிபாயும் கிளம்பிடுவாராமா. எங்கன்னா ஊருக்கு கிடையாது, அவர் அல்கீசா பக்கத்தில் போயிடுவாராமா. இப்படிமா இருக்குது கேஸ். எல்லோரும் அப்படியே கிளம்புறாங்க. ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே வாடகை வீடு, அவங்க சொந்தமாக வீடு கட்டி அங்கே குடியே குடி போகிறவங்க. அதனால் வந்து போய்த்தானே ஆகணும். சரி, என்னைக்காவது வந்து லேண்ட்மார்க்கு டவர் மாலுக்கு வரும்போது சந்திச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அவ்வளோதான் கைஸ், நானும் வீட்டுக்கு வந்தாச்சு. இங்க பாருங்கள் வீடை.
இதான் நம்ம வீடு, அது நம்ம ரூமு. சரிங்களா? அப்படியே நம்ம வந்து பிளாக் வந்து முடிச்சுக்கிடலாம். இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே நான் உங்களுக்கு சில விஷயங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன், பார்த்து சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறேன். நீங்களும் சில விஷயங்களை பார்த்துருக்கீங்க. அதான் மறக்காமல் நம்ம செய்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், எல்லாம் சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்குங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.